வாழ்வில் சுபயோகம், உத்தியோகம், அமிர்த யோகம் என நல்லனவற்றை பெற்று உயர்நிலையில் இருப்பவரை அவருக்கு யோகம் இருக்கு என மற்றவர் கூற நாம் கேட்டிருப்போம். வாழ்நாள் முழுவதும் யோகம் கிடைக்க மத்திய அரசு வழிவகை செய்துள்ளது. நிச்சயமற்ற எதிர்காலம் தரும் அழுத்தம், பணியிடங்களில் வேலைகளால் ஏற்படும் மன அழுத்தம், போக்குவரத்தின் போது காதை பிளக்கும் ஒலிகளால் ஏற்படும் சுற்றுச்சூழல் மாசு என நாள்தோறும் நமக்கு விருப்பம் இல்லாவிடினும் சந்தித்தே தீர வேண்டிய கட்டாயங்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ளன. உடல் மற்றும் மன அழுத்தங்களை ஒரு சேர நீக்கும் வல்லமை யோகாசனங்களுக்கு உண்டு என்பது நம்முடைய முன்னோர் நமக்கு கற்றுத்தந்த உண்மையாகும். சிறப்பு வாய்ந்த யோகாசனத்தின் அவசியத்தை இன்றைக்கு உலகம் முழுவதும் மத்திய அரசு கொண்டு போய் சேர்த்துள்ளது. தமிழகத்திலும் கிராமம் தொடங்கி நகரம் வரை இளம் வயதிலிருந்தே மாணவ மாணவியர் யோகா பயின்று வருகின்றனர். விரைவில் யோகா போட்டிகள் ஒலிம்பிக் போட்டிகளில் அறிமுகப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இதுகுறித்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தும் விதமாக மாநில அளவிலான யோகாசன போட்டிகள் சேலத்தில் முதல் முறையாக நடத்தப்பட்டன. மாநிலம் முழுவதிலும் இருந்து பங்கேற்ற பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர் உடலை வில்லாய் வளைத்து பல்வேறு யோகாசனங்களை செய்து காட்டி அசத்தினர். யோகாசனத்தின் அவசியத்தை இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் இந்த போட்டிகள் நடத்தப்படுவதாக கூறுகிறார் ஒருங்கிணைப்பாளர் விஷ்ணு பைரவன்.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதை ஃபாலோ பண்ணணும். டெய்லி யோகா பண்ணி அவங்க ஹெல்த்தை வந்து நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்கணும். எந்த ஒரு ப்ரா பிரச்சனையும் இல்லாமல் பாடி வந்து ஹெல்த்தாக வச்சுருக்கணும். அந்த அவேர்னஸ்க்காக தான் சார் நம்ம இதை காம்படிஷன் கண்டக்ட் பண்ணியிருக்கோம்.
மிக இளம் வயதிலேயே யோகாசனம் கற்க தொடங்கிவிட்டதால் பல்வேறு நன்மைகள் கிடைப்பதாகவும் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த முடிவதாகவும் யோகாசன போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
சக்ராசனா, தனுராசனா, அப்புறம் ராஜகோபுடாசனா பண்ண போகிறேன்.
நான் வந்து துருவாசனா, சர்வாங்காசனா, ஸ்டாண்டிங் சக்கராசனா. யோகா பயில்வோம், நலமுடன் திகழ்வோம்.
யோகா பண்ணுறனால நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கிது. நான் வந்து சர்வங்காசனம், கருடாசனம் படிக்கிறேன். இது பண்ணுறனால ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். யோகா பயில்வோம், நலமுடன் திகழ்வோம்.
இங்கே நான் எவ்வளோ யோகா பண்ணுறேனோ அவ்வளோ இதுக்கு பெனிஃபிட் இருக்குது. ஸோ அது என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, உங்களோட உடம்பு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், அது நிறையா பெனிஃபிட் இருக்கும். அதுவும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கலாம். நான் வந்து பத்ம சர்வாங்க ஆசனமும் சக்கராசனம், கருடாசனம் பண்ணுறேன்.
யோகா செய்கிறதால நம்ம பாடியெல்லாம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. மெயினாக கால் வலி, கை வலி அதெல்லாம் வராமல் இருக்கும். நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுக்கு நம்ம யோகா செய்யலாம்.
விசையுறு பந்தினைப் போலே உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் வேண்டும் என்று பராசக்தியிடம் கேட்கும் மகாகவி பாரதியாரின் வைர வரிகளுக்கேற்ற வகையிலான உடல் அமைப்பினை யோகாசனம் உருவாக்கி தருகிறது என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மையாகும். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.